வணக்கம், இது உங்கள் Thillai news YouTube channel. Cuddalore மாவட்டம் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று கடலூர் மாவட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மற்றும் தேர்ச்சி பெறாத மாணவ மாணவியர்களுக்கான நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் உயர்வுக்கு படி உயர்கல்வி வழிகாட்டு முகாம் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் டாக்டர் சிபி ராமசாமி முதன்மை நூலகத்தில் நடைபெற்றது. நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் டாக்டர் சிபி ராமசாமி முதன்மை நூலகத்தில் நடைபெற்ற முகாமிற்கு கடலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் சிதம்பரம் சார் ஆட்சியர் அவர்களும் தலைமை தாங்கினர். மற்றும் கடலூர் மாவட்டத்தில் உள்ள தனியார் கல்லூரி மற்றும் பள்ளிகளில் உள்ள ஆசிரியர்களும் பேராசிரியர்களும் கலந்து கொண்டனர். மற்றும் கடலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலக அதிகாரிகளும் ஊழியர்களும் இந்த முகாமில் கலந்து கொண்டனர். அரசு அலுவலகங்களில் செயல்படும் ஒவ்வொரு துறைகளுக்கும் தனித்தனியாக அறைகள் அமைக்கப்பட்டு அந்த துறைகள் சம்பந்தமான விளக்கங்களை டிஜிட்டல் பேனர்களாகவும் அந்த துறையை சார்ந்த விளக்கங்களை நேரடியாகவும் அதிகாரிகள் பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் வழங்கினார்கள். மற்றும் கடலூர் மாவட்டத்தில் செயல்படும் வங்கிகள் மூலம் கல்லூரிகள் மற்றும் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு வழங்கும் கடன் விவரங்களையும் வைத்திருந்தனர். மேலும் வங்கியை சார்ந்த அதிகாரிகளும் ஊழியர்களும் மாணவர்கள் கல்விகளுக்காக வழங்கும் கடன்கள் பற்றிய விவரங்களையும் நேரடியாக விளக்கினார்கள். மற்றும் கடலூர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் பதிவு செய்து ஐந்தாண்டுகள் முடித்த பள்ளிகளில் தேர்ச்சி பெற்றும் தேர்ச்சி பெறாதவர்களுக்கும், மேலும் கல்லூரிகளில் தேர்ச்சி பெற்றும் தேர்ச்சி பெறாதவர்களுக்கும் மாதம் வழங்கக்கூடிய உதவித்தொகை பற்றிய விவரங்களையும் வைத்திருந்தனர். மற்றும் கல்வி தொலைக்காட்சியில் அரசு போட்டித் தேர்வுக்கான இலவச பயிற்சிகள் பற்றிய விவரங்களையும் வழங்கினார்கள். மேலும் எங்களோட வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆஹ் என் என் முயற்சிகள் என்னை பல முறை கைவிட்டதுண்டு. என் முயற்சிகள் என்னை பல முறை கைவிட்டதுண்டு, ஆனால் முயற்சியை நான் ஒருபோதும் கைவிட்டதில்லை அப்படின்னு இருக்கார். அதனால தான் இன்னைக்கு இவ்வளவு பிரகாசமான ஒரு லைட் வெளிச்சத்துல நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். ஒருவேளை அவர் அந்த முயற்சியை கைவிட்டுட்டு இருந்தார்னா நமக்கு இந்த ஒளி என்கின்ற அந்த இருள் இருள் அகற்றக்கூடிய அந்த கருவி கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. பொதுவாக சமூகத்துல பெற்றோரையும் மாணவரையும் நான்கு வகையா பிரிக்கலாம். மாணவனும் விழிப்போடு இருப்பான். இங்க வாய்ப்புகளோ இல்ல வாய்ப்புக்கான சாதகங்களோ எந்த விதத்திலையும் தவற விட போறதில்லை. இரண்டாவது வகை, பெற்றோர் விழிப்போட இருப்பார், மாணவனுக்கு விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய இடத்துல இருப்பார். இங்க விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய மாணவனுக்கு தன்னுடைய பெற்றோர் உதவிகரமாக இருப்பார். மூன்றாவது வகை, பெற்றோர் விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பார், மாணவன் விழிப்போடு இருப்பான். இங்க பெற்றோருக்கு
ஒவ்வொரு மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகமும் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் இருக்குது. அந்த மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகங்கள்லாம் இப்போ வந்து மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையங்களாக செயல்பட்டு வருகிறது. அதன்படி இங்கே வந்து தன்னார்வ பயிலும் வட்டம் அப்படின்னா ஒரு லைப்ரரி, அதாவது லைப்ரரி மாதிரி, அதாவது ஒரு வாசகசாலை மாதிரி ஒரு கிளாஸ் ஒரு ஒரு இலவசமாக பயிற்சி பெறதுக்கு உண்டான ஒரு வகுப்புகள்லாம் அங்கே இருக்குது. இதில் வந்து அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்களை வந்து இதில் இடம் வச்சிருக்கிறோம் நாங்கள். அது போக டிஎன் கரியர் சர்வீஸ், அதாவது தமிழ்நாடு அரசால் கரியர் சர்வீஸ், அதாவது நம்மளுடைய போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் ஒரு இணையதளம் ஒன்றை வந்து தொடங்கியிருக்காங்க. அதில் வந்து பயனர் குறியீடாக போட்டு நீங்கள் எல்லாம் பயனாளிகளாக இருந்துக்கலாம். அதில் அனைத்து தேர்வுகள், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், ஒருங்கிணைந்த ஒன்றிய பணியாளர் தேர்வாணையம், ஒருங்கிணைந்த தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், ரயில்வே தேர்வு வாரியம், தமிழ்நாடு சீருடை தேர்வாளர் பணி வாரியம் எல்லாத்துக்கான நோட்ஸஸ் பாடக்குறிப்புகளை வந்து இலவசமாக நீங்கள் டவுன்லோட் செஞ்சு அதில் பயன்பெறலாம். அதில் வந்து மார்க் டெஸ்ட்டு, இல்லை மாதிரி தேர்வுகளும் போட்டு பார்த்துக்கலாம். அப்புறம் இது போக யூடியூப் கல்வி சேனல் இருக்குது. கல்வி சேனலில் யூடியூப் கல்வி சேனல் இருக்குது. அதில் வந்து மார்னிங் செவன் டு நைன் வரைக்கும் திங்கள் முதல் வெள்ளி வரை ஒளிபரப்புவாங்க. அதோட ரீ டெலிகாஸ்ட் வந்து ஈவினிங் செவன் டு நைன் வந்து இருக்கும். இது போக தனியார் துறைக்கும் தனியார் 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 துறை வேலைவாய்ப்பு இணையதளம்னு ஒன்று வச்சுருக்கோம்.
அங்கே யாருமே கிடையாது ஃபோட்டோ.
T N private jobs dot T N dot gov dot இன்னு ஒரு இணையதளம் இருக்குது. அதில் தனியார் வேலைவாய்ப்புக்கும் நீங்கள் உள்ள பயனர் குறியீடு செஞ்சு நீங்கள் இலவசமாக அதை வந்து பயன்படுத்தலாம். அந்த இந்த மாதிரி இப்போதைக்கு பட் இது போக இலவச பயிற்சி வகுப்புகள் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இது நடந்துகிட்டு இருக்குது. அதையும் வந்து வேலை நாடுநர்கள், அதாவது வேலை இல்லாத இளைஞர்கள் வந்து இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தணும்னு வேலை நாடு வேலை நாடுகள், அதாவது வேலை இல்லாத இளைஞர்கள் பட்டதாரிகளுக்கு வந்து எங்களுடைய துறையின் சார்பாக நாங்கள் கனிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது இந்த க உயர் உயர்வுக்கு படி நிகழ்ச்சியில் வந்து எங்களுடைய வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையின் சார்பாக மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்து கடலூருடைய அனைத்து தகவல்களையும் மாணவர்கள்கிட்டையும் இல்லை வேலை நாடுகள்கிட்டையும் சென்று சேர்க்கக்கூடிய Thillai news YouTube சேனலுக்கு எங்களுடைய துறையின் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம்.